Hello everyone, this is Anitha Sakthi. இது பணக்கார விவசாயி. இதுதான் last episode, episode number twenty four. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். யோ அசிஸ்டன்ட், நம்ம எவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை முடிச்சிருக்கோம், அதுக்கான மீட்டிங் இப்போ நடக்கும்போது லிஞ்சா எங்கேயா போனா அப்படின்ற மாதிரி கேட்க, அவரா அவர் எங்கே போனால் உனக்கு என்னம்மா, உன் வேலையை மட்டும் பாரு, அவர் பிரேக் எடுத்திருக்காரு. பிரேக்கா? இவ்வளோ பெரிய மீட்டிங் நடக்க போது பிரேக் எடுத்திருக்காருன்னு அசால்ட்டாக சொல்கிற? ஐயோ இப்போ என்ன தெரியணும் உனக்கு? அவருக்கு இன்னைக்கு அவங்க ஃபியான்ஸோட அப்பா அம்மாவை மீட் பண்ணுறதுக்கான அப்பாயின்மெண்ட் இருக்குது. எது, ஃபியான்ஸை மீட் பண்ணுற அப்பாயின்மெண்ட்டா? ஆமாம், என்கேஜ்மெண்ட்டுக்கு. என்கேஜ்மெண்ட் வரியா? அப்படின்னா நான் இங்கே இருக்கக்கூடாதே. நம்பி புருஷனை கைவிட்ட கதையை இந்த கம்பெனி நம்பி யாழை கைவிட்டுரும் போலியே. ஹே கொஞ்சம் பார்த்து போ, படிக்கட்டெல்லாம் இருக்கு. ஆ நான் பார்த்துக்கிறேன். நான் உள்ளே போகணும். லிஞ்சா உள்ள தானே இருக்கான்? நீங்கள் உள்ளே போக முடியாது மேடம், ப்ளீஸ் நான் உள்ளே போயாகணும். நீங்கள் பார்க்க முடியாது மேடம். என்ன உள்ள விட சொல்லு, தப்பி தவறி எந்த தப்பான முடிவுக்கும் போயிடாத, எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், நான் உனக்காக தான் இங்கே வந்திருக்கேன், ப்ளீஸ் அவசரப்பட்டு அந்த பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ணிடாத, எனக்கு நீ தான் வேணும், ப்ளீஸ் என்ன உள்ள விட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோ சிரிச்சிட்டு இருப்பாரு. சரி உள்ள விடு அப்படின்னு சொன்னதும் அந்த ஆள் விடுவாரு. நம்ம ஹீரோனி அவசர அவசரமாக வந்து, ஐயோ இங்கே இருந்தவங்க எல்லாரும் போயிட்டாங்களா, நான் ரொம்ப லேட்டாக வந்துட்டனோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி புலம்பிகிட்டே இருப்பாங்க. நீ வந்த நேரம் கரெக்டு தான், இந்த ஃபைலை புடி அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைலை கொடுக்க அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணி பார்த்ததும் இந்த ப்ராஜெக்டில் இவங்களுக்கும் ப்ராஃபிட் உண்டு, இவங்க பேரையும் அதை மென்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்டை நம்ம ரெண்டு பேரும் தான் சேர்ந்து செய்ய போகிறோம், அவங்க இந்த கம்பெனிக்கு இந்த ப்ராஜெக்டை கொடுத்துட்டாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. இதை கேட்கும் போது நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக ஒரு பார்ட்டி ரெடி பண்ணியிருப்பாங்க. நிறைய ஆட்களை உட்கார வச்சு நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து தான் ஒர்க் பண்ண போகிறீங்க, அதுக்கான சின்ன பார்ட்டி தான் இது, ஒரு நல்ல அறிமுகமாக ஆரம்பிக்கட்டுன்றதுக்காக தான் இந்த பார்ட்டி ஏற்பாடு பண்ணியிருக்கிறது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. எல்லாரும் அதை கேட்டு பாராட்டிட்டு இருப்பாங்க. சரி சரி இந்தாங்க இந்த செலிப்ரேஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒயினை குடிச்சிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு ஆளும் நம்ம ஹீரோயினையே டார்கெட் பண்ணி நீங்கள் இதில் இருக்கிறதுல எங்களுக்கு சந்தோஷம் ப்ராஜெக்டில் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோக்கு இவங்கெல்லாம் ஒயின் கொடுக்கறது பார்க்கும்போது சின்னதாக கடுப்பாக இருக்கும். ஆனாலும் எல்லாரும் வரிசையாக நம்ம ஹீரோயினியை மட்டுமே டார்கெட் பண்ணி இதை குடிங்க உங்களுக்காக உங்களுக்காக அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் ஒரு பாட்டிலே காலி பண்ணி நிறைய சரக்கு அடிச்சிருவாங்க. திரும்பவும் முதல்லேருந்து ஆரம்பிப்பாங்க, அதாவது ஃபர்ஸ்ட் லைன்லேருந்து வரும். நம்ம ஹீரோயினுக்கு போதை தலைக்கே ஏறி அவங்க தடுமாறி தான் சேர்லேயே உட்காந்துட்டு இருப்பாங்க. அரை போதையில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஃபுல் போதையாக்க இன்னொருத்தவன் இன்னொரு கிளாஸ் அப்படின்னு சொல்லி நீட்டு இவனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளாஸை நம்ம ஹீரோ பிடிச்சிருவாரு. ஏ ஏன் பிடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது பிடிங்கி நம்ம ஹீரோ குடிச்சிருவாரு. இது என்னோட தெய்வம் வாங்கி குடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி கிளாஸ் போச்சு அப்படின்னு சொல்லி கண்ணத்தில் கை வச்சுட்டு இருக்கும்போது நம்ம அசிஸ்டன்ட் சமாளிச்சுட்டு இருப்பாரு. இது என்ன பட்டிமன்றமா வளவலன்னு பேசிட்டு இருக்க, உட்காந்து சாப்பிடுப்பா. ஆமாம் பேசுறதுக்கு எதுவும் இல்லை, சாப்பிடுங்க. பேசுறதுக்கும் ஒன்றுமே இல்லையா உனக்கு? ஒன்றுமே இல்லையா? சொல்லு, நீ எதுவும் சொல்ல நினைக்கல, நீ மனுஷனே இல்லை தெரியுமா, நீ ஒரு ஹின் ஹியூமன் நினைக்கிறேன். உனக்கு சரக்கு ஓவர் ஆயிடுச்சு, ஒழுங்கா உட்காரு. ஐயோ உன் கண்ணியா சவந்து போயிருக்கு, நீ நிறைய வேலை பார்க்குறியோ, நீ கொஞ்சம் கண்ணையும் மண்டையும் பத்திரமா பார்த்துக்கணும். மூளையை கைட்டி அது எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும். மரியாதையாக வளராமல் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி உட்கார வைப்பார். என்னையா உட்கார வைக்கிறான்? நீ ஹியூமனாக இருந்தாலும் இல்லாட்டாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் நான் உன்னை எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். நான் உன்னை இன்னமும் காதலிக்கிறேன். ஐயோ எல்லோரும் பார்த்துட்ருக்குறானுங்களே, எது காதலிக்கிறாங்களா? கொஞ்சம் கை காலை வச்சுக்கிட்டு கம்முன்னு உட்காரியா? ஏன் என்ன சும்மா உட்கார சொல்கிற? நீங்கள் எல்லாரும் கண்டினியூ பண்ணுங்க. இவளுக்கு சரக்கு அதிகமாகிடுச்சு, நான் ஸோ வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன். நான் வரமாட்டேன் போ, நான் வரமாட்டேன். அது எப்படி வராமல் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அழகிய தூக்கிட்டு போயிடுவார். எனக்கு கீழே விடுறா, எனக்கு கீழே விடு. பாஸுக்கு ஒரு லவ் இருக்குது, நாம தான் அதுக்கெல்லாம் விட்னஸ் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருப்பாங்க. வெளியில் வந்து நம்மளோட ஹீரோ உனக்கு சரக்கு ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. எனக்கா சரக்கா? எனக்கு ஒன்றும் சரக்கு ஓவர் ஆகலை, நல்லா பார்த்துக்கோ லின்ஷா, எனக்கு ஒன்றும் சரக்கு ஓவர் ஆகலை. சரி சொல்கிறேன் லின்ஷா, நான் ஒன்று விரும்புகிறேன், இப்பயும் ஒன்று விரும்புகிறேன். ஆனால் நீ இப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறியா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பார்த்து அவங்க ஒரு கேள்வி கேட்க, இந்த வார்த்தைக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்ற மாதிரி நம்ம ஹீரோ அப்படி வந்து ஹீரோனி லிப் டு லிப் அடிப்பார். எனக்கு தெரிஞ்சு இந்த எபிசோடுங்களில் இதுதான் கொஞ்சம் பயங்கரமான ரொமான்டிக் இருக்கிற எபிசோடுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கடைசியாக முடிய போகுதுன்றதுனாலையோ என்னவோ டேரக்டர் கட் சொல்லியும் ஹீரோவும் ஹீரோயின் நிறுத்திருக்க மாட்டாங்க போல. ஹீரோயினி கூட கெஞ்சி கேட்டிருப்பாங்க, விட்டுடா அப்படின்ற மாதிரி கூட கேட்டிருக்கலாம். பக்கம் ஒரு மீட்டிங்காக ஹீரோ வரணுன்றதுக்காக கொலீக்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அசிஸ்டன்ட் வந்து அவரெல்லாம் வரமாட்டார், அவர் ரொம்ப பிஸி, மீட்டிங்கை வேணால் கேன்சல் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பும் போது மீட்டிங்கை கேன்சல் பண்ணலாமா, இது எவ்வளோ பெரிய மீட்டிங், ஆமாம் அவர் எங்கே, சரி எக்ஸிமோன் என்ன ஆனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க தான் வருங்கால லின்ஸ் குரூப்போட எஜமானி அப்படின்ட்டு போயிடுவார். இந்த பக்கம் ஹீரோட வீட்டை காமிக்க நைட் நடந்தது வெறும் சின்ன சாம்பிளாக தான் இருக்கும். அதாவது எங்கள் ஊர்லலாம் நாங்கள் சேர்ந்துட்டு தான் வாழ்ந்துட்டு தான் கல்யாணம் பண்ணுவோன்ற மாதிரி இவங்க சேர்ந்தோம் வாழ்ந்தோன்ற மாதிரி இருப்பாங்க. நம்ம ஹீரோக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கு டார்லிங்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஐயோ நான் அலாரம் வச்சேன், நமக்கு மீட்டிங் இருக்குல்ல, நான் மறந்துட்டேன், ஏன் என்ன அழுப்பல? நான் தான் அலாரத்தை கட் பண்ணேன். எது நீ கட் பண்ணியா? ஏன் கட் பண்ண? ஏன்னா நம்ம டோக்கோன் வில்லேஜுக்கு போகிறோம். உண்மையாவா? ஆனால் அவனோட ஃபியான்சி லியோவே. ஓ நல்ல நேரம் பார்த்து அவளே ஃபோன் பண்ணுறா, என்ன பேசுகிறான்னு கேளு, நாங்கள் என்ன மீட்டிங்கில் பேசிக்கிட்டோன்னு கேளு அப்படின்னு சொன்னோன்னே அந்த பொண்ணு திமிரா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் அப்பா அம்மா முன்னாடியே என்னை கட்டிக்க முடியாதுன்னு சொல்லுவா அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்பா. அதுக்கு நம்மளோட ஹீரோ, என் மனசில் ஒருத்திக்கு மட்டும்தான் இடம் இருக்குது, அது எக்ஸியமோனுக்கு மட்டும்தான். ஆமாம் எனக்கு மட்டும்தான் இடம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஹீரோயினி பதில் பேசுவாங்க. நம்ம ஹீரோ உடனே அவங்க நெத்தியில் கிஸ் பண்ணிவிட்டு, சரி அடுத்தது இன்னொரு முறை ப்ளீஸ், இல்லை இல்லை ஒர்க் போகணும், இல்லை இல்லை எனக்கு மூடு வந்துருச்சு, ஏய் வேணாம் சொன்னோன்னே பெட்ஷீட் முடிக்கும். செகண்ட் ஷோ ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு பக்கம் டோக்கன் வில்லேஜ் காமிப்பாங்க. இந்த இடத்துல நம்மளோட ஃப்ரெண்டு வீட்டை தான் காமிப்பாங்க. அவர் புது அவர் அவர் மனைவியோட புது வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாரு. அவரோட மனைவி யார் தெரியுமோ? ஜிங்வேங், நான் வந்துட்டேன். வந்துட்டீங்களா டார்லிங்? உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா? சரி சரி சரக்கு எடுத்துட்டு வா, எக்ஸியமும் திரும்ப வராலாம். எது எக்ஸியமும் திரும்ப வராளா? அப்போ நம்ம நிறைய பார்ட்டி கொண்டாடுறோம். ஆ கண்டிப்பா, நீ நிறைய டிஷ்ஷுங்களை செஞ்சு வச்சிரு. ம் சரி. ஜிங்வெங் அவளோட காதலுக்கு பச்சை கொடி காட்டி ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோவும் ஹீரோயினும் டோக்கன் வில்லேஜுக்கு வந்து இவங்க ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுற இடத்துல நின்றுட்டு இருப்பாங்க. உங்களுக்கு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு திறந்த வெளிக்கு நம்ம ஹீரோ கூட்டிகிட்டு வந்து இப்போ தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரியால ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோக்கு ஒரு கால் வரும். ஒரு நியூ ப்ராஜெக்ட் பண்ண வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்மளோட ஹீரோ இந்த ட்ராமாவோட டைட்டிலை சொல்வார், don't disturb my farming அப்படின்னு சொல்வார். அதோட இந்த எபிசோட் முடியுது. எபிசோடில் ட்ராமாவே முடியுது. அடுத்த ஒரு ட்ராமாவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Keep smiling.